தயிர் பானை. ஓகே.
70 ரூபா.
70 ரூபா.
கருப்பு 70 ரூபா, சிகப்பு 70 ரூபா. இந்த பெரிய சைஸ் வந்து இது வந்து 50 ரூபா. இது 50 ரூபா. இது வந்து 300 ரூபா.
300 ரூபா.
300 ரூபா. இது 250 ரூபா.
ம்.
250 ரூபா. அதெல்லாம் வந்து 100 ரூபாப்பா.
100.
100 ரூபா. அது 170 ரூபா. 170.
நம்ம மதுரையில் மண் பாத்திர பொருள்லாம் ரொம்பவுமே கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனாட்சி அம்மன் கிழக்கு கோபுர வீதியில் தான் இந்த கடை இருக்குது. மண் அகல் விளக்கு 2 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஆப்பச்சட்டி 100 ரூபா தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த குட்டி பானையெல்லாம் வந்து 20 ரூபா தாங்க. வித்து மூடியோட 10 ரூபா சேர்த்து 30 ரூபா தாங்க. இந்த சாம்பிராணி கரண்டி 50 ரூபா. பிள்ளைவாசல் விளக்கு 60 ரூபா தாங்க. இந்த பிள்ளையாரெலாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த குட்டி அடுப்பு வந்து 70 ரூபா. இந்த குட்டி குட்டி சட்டியெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸுக்கு வாரி 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிளாக் சட்டி எடுத்தாலும் சரி, ஒயிட் சட்டி எடுத்தாலும் சரி. இந்த பானையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து மீன் குழம்பு வைக்கிற சட்டி நல்லா குழியாக இருக்குது. இந்த வடை சட்டியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ குழியாக ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. இது வந்து பொங்கல் கிண்டிக்கிறலாம், சாதம் வடிச்சுக்கிறலாம். இது வந்து பிரியாணி பாத்திரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணியெல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். ஃபினிஷிங்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி நல்லா குழியாகவும் இருக்குது. உங்கள்கிட்ட சீசனுக்கு தகுந்தவாறு எல்லா வித மண் பாத்திரமுமே கிடைக்கும். கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ஒரு விசிட்டை போட்டுருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்கப்பா.